மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு இலவச வீடு கவுசிகா நதிநீர் வழிப்பாதையை மீட்டெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாக நூத்தி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்களின் மாவட்ட ஆளுநராகப் பொறுப்பேற்கவுள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கோவையில் தெரிவித்துள்ளார் கோவை மற்றும் கேரள மாநிலத்தின் பாலக்காடு திருஷூர் கொச்சின் போன்ற முக்கிய நகரங்களில் உள்ள ரோட்டரி கிளை சங்கங்களை இணைத்து ரோட்டரி கிளப் த்ரீ டூ ஜீரோ ஒன் செயல்பட்டு வருகின்றது கல்வி மருத்துவம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் ராட்ரி த்ரீ டூ ஜீரோ ஒன் மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய ஆளுநராக கோவையைச் சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு தேர்வு செய்யப்பட்டுள்ளார் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி அவர் பதவியேற்கவுள்ள நிலையில் வரும் ஆண்டில் தமது செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசினார் கோவை பாலக்காடு திருஷூர் எர்ணாகுளம் கொச்சின் மூவாட்டுப்புழா மற்றும் இடுக்கி ஆகிய மாவட்டங்களில் உள்ள நூற்றி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்களின் கூட்டமைப்பான த்ரீ டூ ஜீரோ ஒன் மாவட்ட ஆளுநராக தாம் பொறுப்பேற்க உள்ள விழாவில் இந்த நூற்றி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள ரோட்டரி சங்க பிரதிநிதிகள் முக்கிய பிரமுகர்கள் கலந்து உள்ளதாக கூறினர் சேவை திட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளதாக கூறிய அவர் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தோடர் இன மலைவாழ் மக்களுக்கு இலவசமாக வீடு கட்டித் தருவது கொங்கு மண்டலத்திற்கு முக்கிய நீராதாரமான கோவையில் உள்ள கௌசிகா நதி வழித்தடத்தை மீட்டெடுப்பதில் புதிய திட்டம் செயல்படுத்த உள்ளதாக தெரிவித்தார் இதனை கௌசிகா மீட்புக் குழுவினர் இணைந்து செயல்படுத்த உள்ளதாக கூறினார் அடுத்து வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தில் சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக கூறிய அவர் இதுகுறித்த விழிப்புணர்வை இம்மாணவ பருவத்திலேயே ஏற்படுத்துவது அவசியம் என குறிப்பிட்டார் எனவே சைபர் கிரைம் குறித்த தமிழ் மலையாளம் ஆங்கிலம் என மூன்று மொழிகளில் தயாரிக்கப்பட்ட சைபர் சாம்பியன்ஸ் எனும் கையேடுகளை தயாரித்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளிடையே வழங்க உள்ளதாக தெரிவித்தார் மேலும் நான்காவது திட்டமாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள கல்லூரி மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வி உதவித் தொகையை வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் இனிவரும் காலங்களில் இதேபோல் பல்வேறு திட்டங்களை ரோட்டரி சங்க உறுப்பினர்களுடன் இணைந்து தொடரவுள்ளதாக அவர் தெரிவித்தார் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி அளவில் கோவையில் ஈச்சனாரி இல் உள்ள செல்வ மகாலில் என்னுடைய ரோட்ரி கவர்னர் பதவி ஏற்பு விழா நடக்கவிருக்கிறது என்னுடைய பெயர் என் சுந்தரவடிவேலு நான் ரோட்ரி கவர்னராக ரோட்ரி இன்டர்நேஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் அந்த ஒரு நிலப்பரப்பில் உள்ள கவர்னர் ஆவதற்கு வேண்டிய பதவி ஏற்பு விழா அன்று இந்த ரோட்டரி இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ ஜீரோ ஒன் அப்படின்ற அந்த நிலப்பரப்பளவு எது என்றால் கோவை மாநகரம் கேரளாவில் உள்ள பாலகாடு திருச்சூர் எர்ணாகுளம் மூவாட்டுப்புழா இடுக்கி டிஸ்ட்ரிக் ஆகிய இடங்களாகும் இந்த இடங்களில் நூற்றி எழுபத்தி ஆறு ரோட்டரி கிளப்புகள் இருக்கின்றன இவற்றில் எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இந்த ரோட்டரி ஆர்கனைசேஷன்ல இருக்கிறாங்க இந்த ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ ஜீரோ ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆகிய வருடத்திற்கு நாலு முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்களை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் அவை என்னவென்றால் தோடாஸ் நீலகிரியில் உள்ள தோடாஸ் டிரைபல்ஸுக்கு ஹவுசிங் ப்ராஜெக்டுகள் முக்கியமாக எடுத்திருக்கிறோம் இரண்டாவதாக கௌசிகா ரிவர் கௌசிகா நதி ரீக்ளைமிங் ப்ராஜெக்ட் இந்த கௌசிகா நதி எங்கு இருக்கின்றது என்றால் நம்முடைய கோவை மாநகரத்திற்கு மேற்கிலே குருடிமலை அடிவாரத்தில் இருந்து திருப்பூர் மற்றும் ஈரோடு நொய்யலும் காவேரியும் சேரக்கூடிய இடத்திலே போய் சேருகின்றது இது மொத்தமாக ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் உள்ளது இது பல இடங்களில் குறுகி பல இடங்களில் மேடுகளாகி அந்த நதி சரியாக உற்பத்தியாகி அது போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது அந்த நதியை எங்கெல்லாம் தடைப்பட்டிருக்கிறதோ அதை முழுதாக எடுத்து அந்த நதி முன்மாதிரி நல்ல முறையிலே நதியாக ஓட இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தலாம் என்று எங்களுடைய இரண்டாவது முக்கியமான ப்ராஜெக்டுக்காக எடுத்திருக்கின்றோம் மூன்றாவதாக நாங்கள் எடுத்திருப்பது என்னவென்றால் சைபர் கிரைம் அதுவும் கல்லூரி மாணவர்கள் முக்கியமாக பள்ளி மாணவர்களிடையே இந்த சைபர் கிரைமை பற்றி அவர்களுக்கு அதிக விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழ்நிலை ஆக கோவை மாநகரத்திலே நான்காக பிரித்து நான்கு இடங்களிலே இந்த சைபர் கிரைமை பற்றி பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் எடுத்துக்கூற முனைந்திருக்கின்றோம் அது முழுதும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அது எந்த விதமான செலவினங்களும் இல்லாமல் அவர்களுக்கு முழுதும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டாக நடத்துவதற்காக வேண்டிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டு வருகின்றது இதே மாதிரி பாலகாட் திருச்சூர் எர்ணாகுளம் கொச்சின் மூவாட்டுப்புழா இடுக்கி ஜில்லாக்களில் உள்ள பள்ளிகளிலும் இதே மாதிரி நாங்கள் செய்வதற்காக நாங்கள் முனைந்திருக்கிறோம் இதற்காக ஒரு தனியார் நிறுவனத்தை நிறுவனமும் எங்களுடன் சேர்ந்து செயல்பட இருக்கிறது நான்காவதாக சில கல்லூரிகளிலே படிப்பு தொகைக்காக வேண்டிய தொகைகளை செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தாய் தந்தையருக்கு ஏற்பட்டிருக்கிறது அது எந்தெந்த கல்லூரியிலே குறைந்த டியூஷன் ஃபீஸ் வாங்கி அவர்களுக்கு அந்த படிப்பை கொண்டு வருகிறார்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பள்ளிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அதில் முதன்மையாக நிர்மலா காலேஜ் எடுத்திருக்கிறோம் நாங்கள் வந்து டியூஷன் ஃபீஸ் ரொம்ப கம்மி அப்படிப்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உதவித்தொகை கொடுப்பதாகவும் இந்த தருணத்திலே நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் ஆக இது நாலு முக்கிய ப்ராஜெக்டுகளாக ரோட்ரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ ஜீரோ சார்பாக நாங்கள் எடுத்து செய்ய இசைந்துள்ளோம்